பாமகவில மோதலா, பின்னணியில் என்ன நடக்கிறது அப்படின்றதான் இன்றைய அரசியலுடைய ஹாட் டாபிக்காக இருக்கிறது. சரி, இன்றைய பொதுக்குழுவில பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாசுக்கும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாசுக்கும் இடையே மோதல், நேரடியான வார்த்தை மோதல். அவர் வந்து இவர் நிர்வாகியா நியமிக்கப்படுவேன்றாரு, இவர் இல்லை வேற ஆள் இல்லையா, 4 மாசத்துக்கு முன்னாடி தான் வந்தான்ற கேள்விகளை கேட்கிறாரு. நான் சொல்வதை கேட்டா இருங்க, இல்லைன்னா இருக்காதீங்க, போறவங்க போய்க்குங்க அப்படின்னு திரு ராமதாஸ் அவர்கள் சொல்றாரு. தனியாக என்னுடைய அலுவலகம் இருக்கிறதுன்னு தொலைபேசி எண்ணை அன்புமணி ராமதாஸ் அறிவிக்கிறார். இப்படி மாறி மாறி காட்சிகள் இருக்கக்கூடிய சூழல்ல இது எதற்கு ஒரு பெரிய மோதலாக தெரியுதே அப்படின்ற கேள்விகளும் எழுந்திருக்கிறது. சரி, முதல்ல நம்ம பாமகவுடைய வரலாறை பார்ப்போம். 1987க்கு முன்பு வன்னியர் சங்கம், அதன் பிறகு போராட்டம், 89ல பாமகவாக உருப்பெறுகிறது. வன்னியர் சங்கம், பாமக, இந்த மாற்றம் அப்படின்னு பாமகவுடைய நிறுவனராக டாக்டர் ராமதாஸ் அவர்கள் இருக்காரு. நீண்ட அரசியல் அனுபவத்துக்கு சொந்தக்காரர். இதற்கிடையில அன்புமணி ராமதாசுடைய அரசியல் என்ட்ரி அப்படின்றது முதல்ல அவர் பசுமை தாயகம் அப்படின்ற அமைப்பு, அந்த அமைப்பினுடைய தலைவராக இருக்கிறார். அதன் பிறகு 2004 சுகாதாரத்துறை, மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கிறார். மாநிலங்களவை எம்பியாகவும் இருக்கிறார். அதன் பிறகு ஒரு கேப் விழுந்துருது. 2009 கூட்டணி மாற்றம் வெற்றி பெறல அப்படின்றதெல்லாம். அதன் பிறகு 2014 மக்களவை உறுப்பினராக தருமபுரி தொகுதியில் 2014 வெற்றி பெற்ற 3 உறுப்பினர்கள் அவரும் ஒருவராக இருக்கிறார். அதன் பிறகு 2016 அவர்கள் தங்கள் தலைமையில் ஒரு அணி அமைக்க முயற்சி செய்து அந்த தேர்தலில் 5 முனை போட்டியெல்லாம் மாறியது. அதுல மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படின்ற பிரச்சாரத்தோடு அன்புமணி அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக களத்தில் இறக்கி பெரிய அளவிலான ஒரு பிரச்சாரமாக அது மாறியது குறிப்பிடத்தக்கது. சரி, அதன் பிறகு 2022 பாமக தலைவராக திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மாறுகிறார். சரி, இதற்கிடையில இப்போ இவருடைய வழியிலே தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா பசுமை தாயகத்துடைய தலைவராக சௌமியா அன்புமணி அவர்கள் இருக்காரு. இந்த தேர்தலில் அவர் வந்து தர்மபுரியில் வேட்பாளராகலாம் களம் இறங்கினார் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். இந்த ஒரு சூழல்ல இந்த மோதலுக்கான காரணம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கணும். மோதலுக்கான காரணம் என்ன அப்படின்னா இந்த முகுந்தன் அப்படின்ற நபரா, யார் இந்த முகுந்தன் அப்படின்ற கேள்வி வருகிறது. சரி, யார் இந்த முகுந்தன் அப்படின்றப்போ டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு 3 குழந்தைகள், காந்திமதி, அன்புமணி, கவிதா அப்படின்னு. அதுல முதலாவதாக அக்காவாக, அதாவது இவருடைய அன்புமணி அவர்களுடைய அக்காவாக இருக்கக்கூடிய அவர் காந்திமதி அவருடைய இரண்டாவது மகன் தான் அவர். சரி, இப்போ இந்த இளைஞரணி இருக்கு இல்லையா, இந்த இளைஞரணி பதவியை அவர் வகித்தார் அன்புமணி ராமதாஸ். அதனால அவருக்கு மிகவும் நெருக்கமான ஒரு பதவியாக இருக்கிறது. இந்த பதவியை வேறு யார் அவருக்கு பின்னாடி வகித்தார் அப்படின்னா இந்த பதவியை திரு தமிழ்குமரன், அவர் யாருன்னா GK மணியினுடைய மகன். இன்னைக்கு அவர் தமிழில் முன்னணி படங்களை எடுக்கக்கூடிய ஒரு பிலிம் ப்ரொடக்ஷன் கம்பெனியினுடைய தமிழகத்துடைய சிஇஓவாக இருக்கிறார், ஒரு மிக முக்கிய நிர்வாகியாக இருக்கிறார். சரி, அதன் பிறகு அவர் ராஜினாமா பண்ணிட்டாரு. ஏன்னா அந்த பணிகள் இருப்பதனால இதுல கவனம் செலுத்த முடியலன்னு அவர் ராஜினாமா பண்ணிட்டார். அதன் பிறகு அது வேக்கண்டாக இருக்கு. இன்று நடந்த இந்த சிறப்பு பொதுக்குழுவில் இந்த இளைஞரணியினுடைய பதவி முகுந்தனுக்கு வழங்கப்படும் அப்படின்னு அறிவிக்கப்படுகிறது. இந்த முகுந்தனுக்கு வழங்கப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார் திரு அன்புமணி ராமதாஸ். அவர் கட்சியில் இணைந்த 4 மாதங்கள் தான் ஆகிறது அப்படின்னு சொல்றார். ஆனா நாம் கேட்டவரை இந்த முகுந்தன் என்னவாக இருக்கிறார் அப்படின்னா, இந்த தேர்தலில் 24 தேர்தலையும் அதற்கு முன்பும் சமூக ஊடக பிரிவினுடைய செயலாளராக இருந்து அந்த பொறுப்புகளை மேற்கொண்டிருக்கிறார் தேர்தல் பிரச்சாரங்கள் அப்படின்ற விஷயங்களை சொல்றாங்க. சரி, இன்னொன்னு, இவரை தான் கடலூர்ல வேட்பாளராக நிறுத்துவதற்கான முயற்சிகள் நடந்தது அப்படின்ற விஷயங்களை சொல்றாங்க. அதன் பிறகு தங்கர் பச்சான் வந்தாரு அப்படின்றதெல்லாம் சொல்லப்படுகிறது. ஸோ குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு தான் சீட் கொடுத்தா சரியா இருக்குன்னு உள்ள பேசப்பட்டதாகவும், அதுல முகுந்தனா சௌமியா அவர்களா அப்படின்றப்போ முகுந்தன் வேண்டாம், சௌமியா அவர்கள் தெரிந்த முகம், பிரபலமான முகம் அப்படின்றதால அவருக்கு சீட் வழங்கப்பட்டதாகவும் உள்ள இருக்கக்கூடிய இன்டர்னல் விவகாரங்கள் தொடர்பாக வரக்கூடிய தகவலாக இருக்கிறது. இதற்கிடையில ஏன் அவர் அக்காவுடைய பையனுக்கு அவர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாரா அப்படின்ற கேள்விகளும் சமூக வலைதளங்கள்ல எழும்ப தொடங்கி இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த முகுந்தன் இருக்கார் இல்லையா, அதாவது திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய அக்கா மகன், அவருக்கே இவர் எதிர்ப்பு தெரிவிக்கிறார் அப்படின்ற ஒன்றையும், அதே போல அன்புமணி அவர்களுக்கு 3 மகள்கள், அதுல முதல் மகளை திருமணம் முடித்திருப்பது அப்படின்றவர் காந்திமதி அவருடைய அக்காவுடைய முதல் மகன், அவருக்கு தன்னுடைய மகளையே கொடுத்திருக்கிறார். சோ மாப்பிள்ளை முறையாகிறது. மாப்பிள்ளை முறையா அப்படின்னா இவருடைய அண்ணன் தான் மாப்பிள்ளை, இவர் இரண்டாவது முகுந்தன். அதனால நேரடியாக இவர் வந்து மருமகன் இல்லை, அக்காவுடைய மகன் அப்படின்ற அடிப்படையில தான் அப்படின்ற விளக்கத்தையும் பாமக வட்டாரத்திலிருந்து நமக்கு கொடுக்கிறாங்க. சோ அன்புமணியினுடைய கணக்கு இளைஞரணி பதவிக்கு வேறு யாரையாவது வைத்திருக்கிறாரா அப்படின்ற கேள்விகளும் எழுந்திருக்கிறது. இதுதான் இந்த மோதலுக்கு ஒரு காரணமா அப்படின்ற கேள்விகள் இருக்கிறது. இதற்கு அடுத்து அன்புமணி அவர்கள் கோபித்துக் கொண்டு சென்று விட்டார். வெளியில வர்றப்போ ராமதாஸ் அவர்கள் வெளியில வர முடியல, அவர் வந்து தைலாபுரத்திற்கு சென்று விட்டார். அங்கே ஒரு குழு சென்று இருக்கிறது, இங்க என்ன நடக்கிறது அப்படின்னு அரசியல் அரங்கத்துல போக்கஸ் இரண்டு பக்கமும் தொடங்கி இருக்கிறது. இதற்கிடையில பனையூர்ல தனி அலுவலகம், தொண்டர்கள் சந்திப்பு, தொலைபேசி எண்ணையும் அறிவித்து விட்டார் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள். என்ன பண்ண போறார்? புத்தாண்டுல தொண்டர்களை சந்திக்க போறாரு, கட்சியில பிளவா அப்படின்ற கேள்விகள்லாம் ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல பாமகவில் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகளிடம் விசாரித்தால் இது ரொம்ப சாதாரண ஒரு நிகழ்வு. ஒரு கட்சியில ஒரு பொதுக்குழுவில் ஒரு கேமரா இல்லாத குழுல பல விஷயங்களை விவாதிப்பாங்க. இப்ப கேமரா இருந்ததால இது ஒரு பிரச்சனையாக உங்களுக்கு தெரிகிறது, ஒரு பூட்டி அறையில நடந்திருந்தா இது ஒரு பிரச்சனையாக தெரிந்திருக்காது அப்படின்ற விஷயங்களை சொல்றாங்க. இது வந்து கட்சியினுடைய பிளவாக பார்க்காதீங்க. அப்பா பையன் ரெண்டு பேருக்கு இடையில கருத்து மோதல், கருத்து வேறுபாடு பேசி தீர்த்து கொள்ளப்பட வேண்டிய ஒண்ணு. இதில் கட்சியில் மோதல், கட்சியில் பிளவு அப்படின்னு பார்க்காதீங்க அப்படின்ற விஷயங்களை சொல்றாங்க. இன்னொன்னு சொல்றாங்க, இது இன்னைக்கு நாளைய தினம் செய்திகள் இது வேறாக இருக்கும். காரணம் என்னன்னா, சமாதான முயற்சிக்கு ஒரு குழுவை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அந்த குழு தான் சற்று முன்பு நம்ம பிரேக்கிங்ல பார்த்தோம். அந்த குழுவினர் இரண்டு தரப்புலையும் பேசி இந்த பிரச்சனையை இத்தோடு சுமூகமாக முடிப்பதற்கான நகர்வுகளை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். அதனால இந்த புதிய அலுவலகம், ஏற்கனவே உங்களுக்கு வந்து பர்கிட் ரோட்ல அலுவலகம் இருக்கிறது. ஸோ அந்த அலுவலகமா பனையூர் அலுவலகமா அப்படின்றதுக்கெல்லாம் நாளைய தேதியில ஒரு முடிவு கிடைத்துவிடும். இந்த மோதல் சுபமாக சுமூகமாக சேர்ந்து விடும் அப்படின்ற விஷயங்களையும் பாமக தரப்புல இருந்து நமக்கு சொல்றாங்க.